பட்டத்தை நாங்கள் பேட்டரிக்கு இறக்கி பேட்டரியிலேருந்து வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை எடுக்கலாம். அது மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற பட்டம்.
ம்.
நாங்கள் பட்டம் பறந்தால் மட்டும் போதும், கரண்ட் கிடைக்கும்.
கூறியிருக்கின்றார்கள்.
நிறைய வித்தியாசமான பட்டங்களை வந்து இந்த முறையும் நீங்கள் பார்க்கலாம் இந்த காணொலி.
அங்கே பணங்களை கொடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வல்வெட்டித்துறையில் வந்து உதயசூரியன் கடற்கரையில் வந்து நிற்கிறோம்.
விசித்திரமான ஒரு காட்சியாகவும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஸோ பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து நிறைய பட்டங்கள், அதாவது வித்தியாசமான பட்டங்கள் வந்து ஏற்று தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலியை பார்க்க போகிறீங்க.
வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது.
ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வந்து வித்தியாசமான பட்டங்கள் வந்து கட்டி ஏற்றுறவங்க மிக மிக விசித்திரமான பட்டங்கள் எல்லாம் வந்து போன முறையும் ஏற்றிருந்த இந்த போர் செய்கிற கப்பல் மாதிரி அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இந்த முறையும் வந்து வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த வீதியால் வந்து எல்லாருக்குமே வந்து உள்ளுக்குள்ளே வரையிலாது.
இது வீசுகிற இது வந்து அந்த ஒரு விலங்கு மாதிரி தான் இந்த பட்டம். அது வேத்துக்கிரஸில் வந்து வித்தியாசமாக தான் இருக்கும் எல்லாம் டிஷ் எல்லாம். இப்போ அதில் ஒன்று இது தனியாக இறங்கும், தனியாக கீழே இறங்கும், அப்படியே மேலே அந்த டிஷ் இறங்க இறங்கி கீழே வரும்.
ஆ ஆ ஆ
இது இந்த பட்டத்தெல்லாம் வரும், அது தானாக விழும்.
தானா சரி சார்.
இதுதான் இதில் ஸ்பெஷல்.
எவ்வளோ காலமாக செய்தது உங்களுக்கு அடுத்தது?
இது எங்களுக்கு ஒரு 15 நாள், 15 நாள் முடிஞ்சு கொஞ்சம் நல்லா செஞ்சுக்கலாம்.
15 நாள் செய்த நீங்கள்.
டைம் தான் பார்த்தா இது மழை காலம் அது அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் நீட்டாக செஞ்சுக்கலாம்.
ஆ ஓகே.
ஆக தான் பட்டத்தில் இந்த துண்டு தான் இருக்கும் மேலே, மட்டெல்லாம் கீழே வந்து அப்படி தான் இறங்குற மாதிரி.
மேலே மற்றெல்லாம் கீழே சரி, ஓகே, நன்றி.
சரி, ஓகேண்ணா.
பாய்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப வித்தியாசமான ஒரு பட்டம் வந்து அது வந்து பெரிய விமானம் மாதிரி மேலே பறக்கக்கூடிய மாதிரி கட்டியிருக்கிறோம்.
அதுக்கு ஒரு மிக அழகை கொடுக்கின்றது. அந்த வகையிலே ட்ரில்லர் துளையிடு கருவி சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றது.
சரியான வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
கடந்த வருடங்களில் உங்களோட பட்டம் தான் முதலிடம் என்ன?
ஓமம்.
அப்போ இந்த வருடம் எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட உங்களோட பட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ப்ளேஸை நம்பி வரையில நாங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு இன்பமான ஒரு அதிர்ச்சியான ஒரு பட்டத்தை கொடுக்கணுன்ற குறை தான் வந்திருக்கோம். அதை விட ஒரு சரித்திரமான ஒரு பட்டத்தை நாங்கள் இங்கே படைக்கிறதுக்கு வந்திருக்கோம். மற்றபடி ப்ரைஸு ஃபஸ்ட் பிளேஸ் நத்திங் மேட்டர்.
அது இல்லை. சரி, உங்களோட பட்டத்தை காட்டுங்க, உங்களோட பட்டத்தை பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி என்று.
இந்த பட்டம் வந்து பட்டத்தின் பேர் வந்து மின் பிறப்பாக்கி பட்டம்.
ம்
இப்போ பட்டங்கள் இந்த வரிசையில் வந்து பட்டங்கள் வந்து இப்போ பலவிதமான பட்டங்கள் பறந்து கொண்டிருக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு போகிற கட்டத்தில் நாங்கள் பட்டங்களை பொழுதுபோக்கு, விளையாட்டு, அழகுக்காக தான் ஏற்றி கொண்டு வரோம். ஒரு வினைத்திறன் மிக்க பட்டமாக, ஒரு பயன்பாட்டுக்கு மிக்க பட்டமாக உருவாக்குனது இல்லை. இந்த பட்டம் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வினைத்திறன் மிக்க பட்டம். இந்த பட்டமானது கரண்டை உற்பத்தி செய்ய போகுது. அதாவது மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற பட்டம்.
ம்.
நாங்கள் பட்டம் பறந்தால் மட்டும் போதும், கரண்ட் கிடைக்கும்.
என்ன மாதிரி அது?
அதுதான் இந்த பட்டத்தில் இருக்க விசித்திரம், வினோதம், அர்த்தம்.
ஆ.
இப்போ நாங்கள் வந்து இப்போ உலக நாடுகள்லேயே இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காலேருந்து கூட ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம் பட்டத்திலேருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில்.
ம்
ஆனால் அவைகிட்ட எங்களை மாதிரி இந்த மாதிரி 3D கைட்ஸோ எங்களுக்கு எங்களை மாதிரி மெக்கானிசமோ அவைகிட்ட இல்லை. எங்களோட மெக்கானிசத்தை பயன்படுத்தி நான் இது சாதாரண மெக்கானிசம் தான், ஆனால் அந்த பட்டத்தை அதை பட்டத்தில் கொடுத்து எடுக்கிறதுன்றதான் இங்கே கான்செப்ட்டு.
ம்.
அதை நான் இந்த முறை ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நாங்கள் நார்மலாக காட்டும்போது, நாங்கள் பட்டம் ஏறும்போது கீழே லைட் எரியும்.
ம்.
நாங்கள் எந்த ஒரு பேட்டரியோ பவர் பேங்கோ யூஸ் பண்ண மாட்டோம். அதை வடிவாக கிளியராக காட்டுவோம்.
ஒன்றுமே இல்லை உள்ள.
ஒன்றுமே இல்லை. பட்டத்தில் காற்றுந்த மூலம் ஃபேன் சுற்றுறது மூலம் ஒரு விஷயம் கொடுத்து அதை நாங்கள் ஒரு ஒன்றில் கன்வெர்ட் பண்ணி அதுலேருந்து
ஓ, இப்போ நீங்கள் அந்த ஹேண்ட் சுற்றுற விஷயம் வருது தானே, அதுலேருந்து மின்சாரத்தை கடத்துறதுக்கு ஏதாவது ஒன்று தேவை தானே?
மின்சாரத்தை கடத்துறதுக்கு சாதாரணமாக பயன்படுத்த நாங்கள் ஒரு சின்ன ஒரு மோட்டர் தான் வச்சுருக்கோம்.
ஆ, மோட்டார்.
மோட்டர். ஆனால் மோட்டர்லேருந்து நாங்கள் அதை ஸ்டோர் பண்ணல.
ஆ,
ஃபேன் சுற்றினா மட்டும்தான் கரண்ட் எரியும்.
கரண்ட்.
இது வந்து ஒரு சாதா இப்போ நாங்கள் வந்து இதை வந்து நாங்களாம் கரண்ட்டை கண்டுபிடிச்சோன்னு சொல்லல.
ம்.
இப்போ எல்லாத்துலேயும் ஒரு விஷயத்தை எங்கே கொண்டே அப்ளை பண்ணுறோம்ன்றது தான் முக்கியம் இருக்குது. இப்போ நீர்லேருந்து எடுக்கிற மின்சாரத்தை கண்டுபிடிச்சிக்கணும், நிலத்துலேருந்து நிலக்கரி வாயுலேருந்து எடுக்கிற மின்சாரம் ஒவ்வொன்றுலேயும் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி நாங்கள் காற்றுல காத்தாடி சுற்றி இருக்க மாதிரி நாங்கள் பட்டத்தில் எடுத்திருக்கோம்.
அது இதில் ஆ
அவ்வளோ விஷயம்.
அவ்வளோ.
இந்த பட்டத்தில் முயற்சி எடுக்கிறதுக்கான பல நாடுகள் முயற்சி இருக்குது. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஹீரோ படம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஒரு ஸ்கூல் நடத்துவார். அந்த ஸ்கூலில் அந்த பட்டத்தை பறக்க வச்சு கரண்ட் உற்பத்திக்கான அது இது ஒன்று செஞ்சிருப்பீங்கன்னா அது நிறைய பட்டம் பறக்கணும், அதுக்கு நிறைய கரண்ட் தேவை, நிறைய விஷ தேவை. எங்களோட பட்டத்துக்கு சிறிய அளவு காற்று இதே மாதிரி ஒரு பட்டம் இருந்தால் பட்டத்தை உண்டாக்கணும். இதன் மூலமாக இது ஒரு சின்ன பிளான் தான். இது ஒரு சக்ஸஸான ஒரு கம்பெனி வந்து ஹேண்ட் டேக் ஓவர் பண்ணுமா இருந்தால் ஒரு வீட்டுக்கு தேவையான சோலார் பவராகவே யூஸ் பண்ணலாம்.
அவ்வளோ வோல்டேஜ் வருமா?
அந்த வோல்டேஜை நாங்கள் எங்கே ஸ்டோர் பண்ணுறோம்னா விஷயம். இப்போ எல்லாம் வந்து டிரான்ஸ்மீட்டர் மீட்டர் வந்துட்டு கரண்ட்டை டிரான்ஸ்மீட்டர் பண்ணி எடுக்கிற மீட்டர் வந்துட்டு வயர்லெஸ், வயர் தேவையில்லை. இந்த மைக் மாதிரி வயர்லெஸ். நீங்கள் அங்கேருந்து கரண்ட்டை நாங்கள் வந்து த்ரூவாகவே பேட்டரியில் ஸ்டோர் பண்ண முடியும். சோலார் பவர் சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணுது? சோலர்லேருந்து வந்து பேட்டரிக்கு போய் பேட்டரியிலேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வருது. அதனால் அதே மாதிரி இந்த பட்டத்தை நாங்கள் பேட்டரிக்கு இறக்கி பேட்டரியிலேருந்து வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை எடுக்கலாம்.
இப்போ
அந்த மாதிரி இந்த பட்டத்தை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம்.
மற்றது இப்போ இருக்கிற நீங்கள் இதுக்குள்ள இருக்கிற மின்குமிழ் இருக்குது தானே, இது எத்தனை வோல்டேஜ் உள்ள இது?
ஓ, இந்த மோட்டர் இந்த பவர் வந்து 12 வோல்டேஜ் 6 watts power உள்ள மோட்டர்ஸாக இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏனெண்டா இப்போ நாங்கள் இது வந்து இந்த களத்தில் வந்து இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்றி காட்டினா தான் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் பட்டமாக அமையும். இல்லாட்டி இது இந்த சக்ஸஸ் வந்து இல்லாமல் போயிடும். அதனால் நாங்கள் இதுக்கு காத்துந்த இடத்துந்த நேரத்துந்த தகுதிக்குமே அமைஞ்சிருக்கோம். இதுவே இது ஒரு பயன்பாட்டு பட்டத்தை ஒரு கம்பெனி ஓகே டேக் ஓவர் பண்ண முடியுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி பாரிய அளவில் பாரிய மாதிரி பாரிய அளவு இனத்திறன் மிக்க மோட்டர்களை பயன்படுத்தி அதை வெயிட்லெஸ்ஸாக உருவாக்கலாம். இது நாங்கள் இரும்புல எங்களுக்கு இங்கே வந்து மெட்டீரியல் இல்லை, நாங்கள் ஜப்பானில் இல்லை, ஸ்ரீலங்காவில் இருக்கோம். அதனால் எங்களுக்கு தேவையான பொருளை நாங்களாம் தேடி எடுக்கணும். அங்கே மாதிரி நாங்கள் இது டக்கு டக்கு டக்குன்னு எடுக்கலாம், ஆன்லைனில் போட்டு எடுக்கலாம். இதுக்கு நாங்கள் பாவிக்கப்பட்ட அதிகூடிய பொருட்கள் எங்களோட ஹேண்ட்மேட் பொருட்கள், சாதாரண பாவனையில் உள்ள பொருட்களை அதுக்கு தகுந்தா போல் உருமாற்றி. உதாரணம், இவர் ஒரு எலக்ட்ரிஷியன், இவர் தான் இந்த பட்டத்துக்குரிய வீல் சிஸ்டங்களை செஞ்சு தந்தது.
ஆ,
இவற்றை உதவி இருந்தபடியே தான் இந்த பிளானை சக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அது அதை மோடிஃபை பண்ணுறதெல்லாம் ஹேண்ட்மேட். இப்போ நாங்கள் வந்து டக்குனு உங்களுக்கு இந்த சைஸில் ஒரு வீல் வேணுமெண்டா போல் டக்குன்னு அந்த வீல் எடுக்க முடியாது, அது நாங்களே உற்பத்தி செய்யணும். அந்த கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நாங்களே உற்பத்தி செஞ்சு செய்யப்பட்ட பட்டம் தான் இந்த பட்டம். நிச்சயமாக இது ஒரு சரித்திரம் படைக்கிற பட்டமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ணா உங்களுக்கு.
நன்றி.
நன்றி அண்ணா.
ஆண்டுதோறும் இதனை நடாத்தி வருகின்ற வல்வை உதயசூரியன் கழகத்தினுடைய
பட்டம் வந்து விழுந்துட்டு கீழே.
இருப்பினும் இந்த பிள்ளையார் சுழியின் முயற்சி இன்னும் அங்கே அவர்கள் மேற்கொண்ட வண்ணம் இருக்கின்றார்கள்.